Chavakachcheri வைத்தியசாலை விவகாரம் சபையில் சாடிய அர்ச்சுனா எம்பி. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார் மேர்வின் சில்வா. ரணிலுக்கு சவாலாக மாறிவரும் படலந்த விவகாரம். ரோயல் பார்க் கொலை வழக்கு மைத்ரிக்கு நீதிமன்ற அழைப்பாணை. மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு மூன்று புதிய நீதிபதிகள் நியமனம். தேசபந்து தென்னக்கோனை உடன் கைது செய்ய இன்று பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. சர்ச்சையை கிளப்பிய வாகன இறக்குமதி விவகாரம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பாப்பரசர் பிரான்சிஸ் உடல்நிலை குறித்து வெளியான தகவல். இரு கப்பல்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து, பற்றி எரியும் கிழக்கு யார்க்ஷயர். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்ட போதும் கடந்த இரண்டு வருடங்களாக இடமாற்றம் பெற்று செல்லாமல் தொடர்ந்தும் அங்கேயே பணியாற்றுவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த வைத்தியர் செல்வாக்கை பயன்படுத்தி இடமாற்றம் பெற்று செல்லாமல் இருப்பதாகவும் அர்ச்சுனா இதன்போது சுட்டிக்காட்டினார். வைத்தியர் இடமாற்றமாகி செல்லாததனால் மன்னார் வைத்தியசாலையில் குழந்தைகளுக்கான வைத்தியரின்றி அந்த மாவட்ட மக்கள் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் குறித்த வைத்தியரை விரைவாக இடமாற்றுமாறு சுகாதார அமைச்சிடம் கேட்டுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா தற்போது மகர சிறைச்சாலையில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்படி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மெர்வின் சில்வாவுக்கு கூடுதல் வசதிகள் எதுவும் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. தான் பதவியில் இருந்த காலத்தில் போலி ஆவணங்களை தயாரித்து அரச நிலத்தை விற்றதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக மெர்வின் சில்வா கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. படலந்த ஆணைக்குழு அறிக்கையை இந்த வாரத்துக்குள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்க இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்ட விடயம் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அமைச்சர் ஆணைக்குழுவின் அறிக்கையை இந்த வாரம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது ஜனாதிபதியும் அமைச்சரவை இந்த விடயத்தை மிகுந்த கவனம் செலுத்தியதாக அமைச்சர் கூறினார். இதற்கமைய படலந்த ஆணைக்குழு அறிக்கை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் இது தொடர்பாக மேலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு ரோயல் பார்க் கொலை வழக்கு தொடர்பில் இலங்கை உயர்நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது.
ரோயல் பார்க் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஜூட் ஜர்மந்த ஜேமாவுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதி மன்னிப்பு ரத்து செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டுமென்ற நீதிமன்றத்தின் உத்தரவை நிறைவேற்ற தவறியதற்காக ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் திகதி நீதிமன்றில் முன்னிலையாகி தண்டனை வழங்குவதற்கான காரணங்களை சமர்ப்பிக்குமாறு மைத்ரிபாலவுக்கு இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இந்த வழக்கிற்கான தீர்ப்பு வழங்கப்பட்ட போது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டதற்கான முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஒரு மாதத்துக்குள் ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சீவ ஜெயவர்தன மைத்ரிபால சிறிசேன இன்று வரை அந்த தொகையை செலுத்தவில்லை என்று தெரிவித்துள்ளார். இதற்கமைய மைத்ரிபால சிறிசேனவுக்கு நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இந்த இழப்பீட்டை செலுத்த தவறியதற்கான காரணத்தை முன்வைக்குமாறு தெரிவித்து குறித்த அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு மூன்று புதிய நீதிபதிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி anura திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். இதற்கமைய மேல் நீதிமன்ற நீதிபதிகளான W K S U Premachandra, K Priyantha Fernando, A Premasankar ஆகியோர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு புதிய நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவும் கலந்து கொண்டுள்ளார். பணி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை உடனடியாக கைது செய்ய மாத்தறை நீதிமன்றம் திறந்த பிடியாணை பிறப்பித்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை விடுத்த கோரிக்கையின் பேரில் இன்று இந்த திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகமவில் உள்ள ஒரு பிரபல ஹோட்டலில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக பணிநீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்காக அவர் தேடப்படுகிறார். இதற்கிடையே தென்னக்கோன் மாத்தறை நீதிபதியின் கைது உத்தரவை இடைநிறுத்த இடைக்கால உத்தரவை கோரி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்தார். முன்னதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தென்னக்கோன் நீதிமன்ற நடவடிக்கைகளை தவிர்த்து வந்தால் அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார். தேசபந்து தென்னக்கோன் தொடர்பான ஏதேனும் தகவல்களை வழங்குமாறு காவல்துறை பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. பணி நீக்கம் செய்யப்பட்ட தேசபந்து தென்னக்கோனை கண்டுபிடிக்கும் பணி சிஐடிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட நூற்று தொன்னூற்றி ஆறு வாகனங்களை மீண்டும் ஏற்றுமதி செய்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக பரவும் தகவல் உண்மைக்கு புறம்பானவை என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட விதிமுறைகளை மீறியும் தவறான உற்பத்தி திகதிகளுடன் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் பரிந்துரைக்கப்பட்ட விதிகளின்படி வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்யும் திட்டம் எதுவும் இல்லை எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே குறிப்பிட்டுள்ளார். தற்போது பழைய வாகனங்கள் எதுவும் இறக்குமதி செய்யப்படவில்லை எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் கப்பலில் ஏற்றும் திகதியிலிருந்து மூன்று வருடங்களுக்கு முன்னதாக உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சட்ட ரீதியாக அனுமதி உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சுங்கத்தினால் குறித்த வாகனங்கள் முறையாக பரிசோதிக்கப்பட்டதன் பின்னரே விடுவிக்கப்பட்டுள்ளதாக பிரசாத் மானகே குறிப்பிட்டார். இதேவேளை பொய்யான பல முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவை தொடர்பிலும் சுங்கத்தினரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே பழைய வாகனங்கள் எவையும் இறக்குமதி செய்யப்படவில்லை எனவும் எந்தவொரு வாகனமும் மீள ஏற்றுமதி செய்யப்பட மாட்டாது எனவும் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாப்பரசர் பிரான்சிஸ்க்கு நிமோனியாவால் உடனடியான உயிர் ஆபத்து இல்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் சிகிச்சை பெறுவதற்காக அவரை இன்னும் பல நாட்கள் மருத்துவமனையில் வைத்திருக்க முடிவு செய்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அவர் நிலையாக இருப்பதாகவும் அண்மைய நாட்களில் ஒருங்கிணைந்த முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினான்காம் தேதி அன்று சிக்கலான நுரையீரல் தொற்று காரணமாக ரோமின் ஜெமல்லி மருத்துவமனையில் பிரான்சிஸ் அனுமதிக்கப்பட்டார். நாட்பட்ட நுரையீரல் நோயால் பாதிக்கப்பட்டு இளம் வயதிலேயே நுரையீரலின் ஒரு பகுதி அகற்றப்பட்ட எண்பத்தி எட்டு வயதான பாப்பரசர் கடந்த மாதம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது மூச்சுக்குழாய் அழற்சியின் மோசமான நிலையை கொண்டிருந்தார். இந்த தொற்று சிக்கலான சுவாச குழாய் தொற்று மற்றும் இரட்டை நிமோனியாவாக மாறியது. பிரித்தானியா, நோர்வே, டென்மார்க், நெதர்லாந்து, பெல்ஜியம் ஆகிய நாடுகளுக்கு இடையில் அமைந்துள்ள வடக்கு கடலில் ஒரு எண்ணெய் டேங்கர் கப்பலும் ஒரு சரக்கு கப்பலும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் தீப்பிடித்து எரிய தொடங்கியுள்ளது. குறித்த விபத்து யார்சைர் கடற்கரையின் ஹல் அருகே திங்கட்கிழமை காலை பத்து மணியளவில் நடந்தது. கிழக்கு யார்சைர் கடற்கரையில் திங்கட்கிழமை காலை ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணியளவில் ஒரு டேங்கர் கப்பலும் சரக்கு கப்பலும் மோதியதாக அலாரம் எழுப்பப்பட்டது. இந்த விபத்தில் முப்பத்தி ஏழு பேர் பாதுகாப்பாக கரைக்கு கொண்டு வரப்பட்டனர். மேலும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை இதுவரை வெளிவரவில்லை. கப்பல்கள் தீப்பிடித்து எரிந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேவேளை மீட்புப் பணியாளர்கள் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டு தற்போது மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இரண்டு கப்பல்களும் தீப்பிடித்து எரிந்ததாகவும் அதனால் கப்பல்கள் கைவிடப்பட்டுள்ளன எனவும் கூறப்படுகிறது.